கிறிஸ்தவ தேவாலயம் மீது துப்பாக்கிச்சூடு, சந்தேக நபர் கைது. தேர்தல்கள் ஆணைக்குழு நாளை மறுதினம் கூடுகின்றது. தமிழ் மக்களை ஏமாற்றிய தமிழ் கட்சியினருக்கு ஜனாதிபதியின் உரையை விமர்சிக்க அருகதை கிடையாது. பிமல் ரத்நாயக்க காண்டம். கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட இளம்பெண். மனம்பிடிய ஆயுர்வேத பிரதேசத்தில் அமைந்துள்ள ஜீவமான் கிறிஸ்து தேவாலயம் என்ற புனித தலத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு தப்பியோடிய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சந்தேக நபர் நேற்று இரவு 7 மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருந்தார். இது தொடர்பாக மனம்பிடிய போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த சந்தேக நபரை கைது செய்ய முடிந்துள்ளது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட இலங்கையில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியையும் போலீசார் தமது கட்டுப்பாட்டில் எடுத்துள்ளனர். 38 வயதுடைய சந்தேக நபர் மனம்பிடிய பிரதான வீதியில் வசிப்பவர் ஆவார். இந்த துப்பாக்கிச் சூட்டினால் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் தேவாலயத்தின் ஜன்னல் ஒன்றுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. சந்தேக நபர் தேவாலயத்தின் நுழைவாயிலுக்கு அருகில் வந்து ஆராய்ந்து பார்த்துவிட்டு மீண்டும் பாதைக்கு சென்று இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பியோடியுள்ளார். தேவாலயத்தின் பாதிரியாருடன் ஏற்பட்ட தனிப்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டதாக தற்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மனம்பிடிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தேர்தல்கள் ஆணைக்குழு நாளை மறுதினம் திங்கட்கிழமை கூடவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மன்னார் பிரதேசத்தில் வெளியிட்ட கருத்தொன்று தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் குறித்து விசாரணை நடாத்துவதற்காக ஆணைக்குழு கூடவுள்ளது. ஜனாதிபதி கடந்த நாளொன்றில் மன்னார் பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு விசேடமாக நிதி ஒதுக்கீடு செய்வது குறித்து வெளியிட்ட கருத்து தொடர்பாக தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த முறைப்பாடுகளை விசாரிப்பதற்காக ஆணைக்குழு நாளை மறுதினம் கூட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உரையை விமர்சிக்க தமிழ் மக்களை ஏமாற்றிய தமிழ் கட்சியினருக்கு எந்த அருகதையும் கிடையாது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கில் நேற்று முன்தினம் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் ஆற்றிய உரைகளை தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். ஜனாதிபதியின் உரையை விமர்சிக்க தமிழ் மக்களை ஏமாற்றிய தமிழ் கட்சியினருக்கு எந்த அருகதையும் கிடையாது. வடக்குக்கு சென்ற ஜனாதிபதி தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதை நோக்கமாக கொண்டே உரையாற்றியுள்ளார். அவரின் உரை தமிழ் கட்சியினருக்கு தேர்தல் தோல்வி பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதனால் அவர்கள் உளறுகின்றார்கள். தமிழ் மக்களின் எமக்கான ஆதரவை தமிழ் கட்சியினரால் தடுத்து நிறுத்த முடியாது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோ அல்லது அவர் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சியினரோ ஒருபோதும் இனவாத மதவாத அரசியலை ஆதரிக்க மாட்டார்கள்.
இனவாதத்தையும் மதவாதத்தையும் வைத்துதான் வடக்கிலும் தெற்கிலும் கடந்த காலங்களில் அரசியல் முன்னெடுக்கப்பட்டது. இதற்கு முடிவு கட்டும் வகையிலேயே தேசிய மக்கள் சக்தியை நாட்டு மக்கள் ஆட்சியில் அமர்த்தியுள்ளார்கள். வடக்கில் திஸ்ஸ விகாரையை வைத்து இனவாத அரசியலை முன்னெடுக்க எமது அரசு ஒருபோதும் அனுமதிக்காது. மத்தியில் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி சபைகளிலும் ஆட்சி அமைத்தால் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரும் நன்மைகளை ஏற்படுத்தும். ஏனெனில் ஊழல் மோசடி இல்லாத ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தி. இதை எமது ஜனாதிபதியும் எமது கட்சி உறுப்பினர்களும் வெளிப்படையாக சொல்வதில் என்ன தவறு இருக்கின்றது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பியிருந்தார். மத்துகம தொலகென பகுதியில் நேற்று பகல் இளம் பெண் ஒருவர் கழுத்து அறுக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர் 33 வயதுடைய மர்வின் சமரநாயக்க மாவத்தை அங்கலவத்தை பகுதியைச் சேர்ந்தவர் என மத்துகம போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணின் உடலில் பல வெட்டுக்காயங்கள் காணப்படுகின்றன. காதல் உறவு தொடர்பான தகராறு காரணமாக இந்த படுகொலை இடம்பெற்றுள்ளமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதன்படி சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். மரணித்தவரின் உடல் நீதவான் விசாரணையின் பின்னர் நாகொடை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை கைது செய்ய மத்துகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு இலங்கை தூதரகம் விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. இஸ்ரேலில் தமிழ் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பாதுகாப்பு குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜேர்மனில் ஹவுதி பயங்கரவாத அமைப்பால் நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஏவப்பட்ட பல ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் வெற்றிகரமாக செயலிழக்கச் செய்ததால் ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தும் அச்சுறுத்தல் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இன்று முதல் 26ஆம் திகதி வரை இஸ்ரேலின் பல பகுதிகளில் அங்கிருக்கும் இலங்கையர்களினால் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் உட்பட பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால் இது தொடர்பாக இலங்கையர்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு தூதரகம் அறிவித்துள்ளது.